இன்று அற்புதமான மாசி மாதத்தின் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பிரதோஷ நேரத்தில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள குபேர பார்வை கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளி வருவதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் ருத்ர வடிவானவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமான உண்மையான பக்தியோடு நம்ம வழிபாடு செய்தோன்னா உடனடியாக மனம் இறங்கி வேண்டிய வ வரத்தை வழங்கக்கூடியவர்தான் எம்பெருமான் சிவபெருமான். அதிலும் சிவபெருமானுக்குரிய இந்த பிரதோஷ தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். எல்லா பாவங்கள் துன்பங்கள் எல்லாமே நம்ம விட்டு நீங்கணும் அப்படின்னா, விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பிரதோஷ நேரத்தை நம்ம தவற விடாமல் வழிபாடு செய்யணும். பதினாறு செல்வங்களையும் நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய குபேர கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அதுவும் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை நேரத்தில் இதை சொல்லுவதன் மூலம் குபேர பார்வை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. இதை மந்திர ஜபம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாம ஜபம் அப்படின்னு சொல்லலாம். இறைவனோட திருப்பெயரை நம்ம சொல்கிறதுக்கு பேர் தான் நாம ஜபம் அப்படின்னு சொல்லுவோம். மந்திர ஜபம் சொல்வதற்கு நிறையவே கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் இறைவனின் பெயரை சொல்வதற்கு கட்டுப்பாடுகளே கிடையாது. யார் வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் அவங்கள கைகூப்பி அழைக்கலாம். பிரதோஷம் எந்த நாளில் வந்தாலும் மாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும் நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த நேரம் தான் நம்ம பிரதோஷ காலம், பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்காகவே இருக்கக்கூடிய விரதங்களில் எட்டு விரதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பிரதோஷமும் சிவராத்திரியும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விரதம் அப்படின்னும், தினமுமே மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான அந்த காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தினமுமே வரும் பிரதோஷ காலத்திற்கு நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் வரும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னாலும் கூட திரியோதசி திதியில் வரும் பிரதோஷத்தன்னைக்கு கண்டிப்பாக சிவ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், அனைத்து வகையான தோஷங்களையும் நீக்கக்கூடியது தான் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த பிரதோஷத்துக்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையோடு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு.
வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வந்தாலும் பிரதோஷ விரதம் ரொம்பவே உயர்வானது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட சில கிழமைகளில் வரும் பிரதோஷம் அதீத மகிமை நிறைந்தது அப்படின்னும், சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னும் பெருமையாக சொல்லுவாங்க. அதே போல் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு சோமவார பிரதோஷம் அப்படின்னும் பெயர் சொல்லுவாங்க. பிரதோஷ விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு துன்பங்கள் அனைத்தும் விளங்கும் அப்படின்னும் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இன்று பிரதோஷம் வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, கோவிலை வலம் வரும் பொழுது ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்தோம்னா நம்ம கோரிக்கை எதுவாக இருந்தாலும் குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் நிச்சயமாக காண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்துக்குரிய கூடுதல் சிறப்பு. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் ருத்ராய ரோக நாசாய அகச்சிய ரம் ஓம் நமக. ஓம் ருத்ராய ரோக நாசாய அகச்சிய ரம் ஓம் நமக. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ருத்ராய ரோக நாசாய அகச்சிய ரம் ஓம் நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை நம்மளால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுவும் குறிப்பாக மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த ஒரு மந்திரத்தை எத்தனை முறை நம்ம சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நிச்சயமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்க்கவே முடியாத பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பையும் குபேர யோகத்தையும் பெற்றுக்கொள்ளும் அற்புதமான இந்த மந்திரம் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு நல்ல வழியை காட்டும். பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் அப்படின்னும், தரித்திரியம் நீங்கும் அப்படின்னும், கடன் தீரும் அப்படின்னும், எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படிங்கிறது தான் நூறு சதவீதம் நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. நாமும் இதை பிரதோஷ நேரத்தில் இந்த ஒரு நாம ஜபத்தை முடிந்தவரை பாராயணம் செய்து கொண்டே இருக்கலாம். முடிந்தவர்கள் கோவிலுக்கு போய் சிவ ஆலயத்தில் இருந்துக்கிட்டே இந்த மந்திரத்தை நாம ஜபத்தை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது அதற்கான பலன் ரெட்டிப்பாகவே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொல்லும் பொழுது சிவனுக்குரிய ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரங்களில் பஞ்சாட்சர மந்திரத்தை போல இன்னும் ஒரு புகழ்பெற்ற மந்திரம்தான் இந்த ருத்ர மந்திரம். ருத்ர மந்திரத்தின் மகிமை என்ன என்பது அப்படிங்கிறத வார்த்தைகளால் சொல்லவே முடியாது அப்படிங்கிறதான் வேதங்கள் அனைத்திற்கும் முதன்மையானதாக விளங்கும் காயத்ரி தேவியை சொல்லி உள்ளதாக புராணங்கள் சொல்கிறாங்க.
ருத்ர மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் மன அழுத்தம் நீங்கும், துன்பம் நீங்கும், பயம் நீங்கும், கிரக தோஷங்கள் நீங்கும், இப்படி எல்லாமே நீங்கும் அப்படின்னும் இந்த ஒரு மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொல்பவர்களுக்கு நூறு மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதுவே கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோன்னா பல கோடி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு உண்மை. ருத்ர மந்திரத்தை சொல்லி நம்ம எது வேண்டிக்க வேண்டிக்கிட்டாலும் மனசார நினைத்தாலும் கூட அந்த தேவைக்கு அதிகமாகவே அது கிடைக்கும். தேவைக்கு அதிகமாகவே இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யணும். இந்த மந்திரம் உங்களுக்கு எழுத்து வடிவமாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, கேளுங்க. கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுறேன். இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பிரதோஷ தினம் பொதுவாகவே இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடனுக்காகவே, கடன் பிரச்சனை தீர்வதற்காகவே உள்ள கிழமை அப்படின்னே சொல்லலாம். அந்த கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பிரதோஷ தினத்தை தவற விடாமல், அதுவும் மாலை குறிப்பாக இந்த நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த ஒரு மந்திரத்தை எத்தனை முறை பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்து கோவிலுக்கு போக முடிந்தவங்க தாராளமாக கோவிலில் போய் சொல்லலாம். கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கவே வேண்டாம். வீட்டிலேயே இறைவன் எங்கும் இருக்கிறார் அப்படிங்கிறத மனசார நினச்சிக்கிட்டு வீட்டிலேயே இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.